ராவணனை வென்று நாங்க இருவரும் பார்த்துக்கிட்டோமோ அப்பயே நாங்க உயர்ந்த ஸ்டேஜ்ல இருந்தோம். எங்களுக்குள்ள எந்த பேச்சுவார்த்தையே தேவையில்லாம இருந்தது. இப்ப நமக்கு நாம சமர்ப்பணம் பண்ணிக்கிறோமோ அப்ப நம்மளுடைய உண்மையான நிலையை அறிந்து கொள்ள முடியும். உயர்ந்த ஆத்ம ஞானத்துல இருக்கிறவங்க சோ அவங்க பேசுறாங்கன்னா அந்த புத்தகத்துல எவ்வளவு இம்பார்ட்டன்டான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். நம்ம குடும்ப உறுப்பினர்கள், நம்மளை சுத்தி நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த கரப்பாம்பூச்சிக்கு முன்னாடி இருக்கு இல்லையா, அந்த முடிய மாதிரி நமக்கு இவங்க எல்லாருமே எப்படியெல்லாம் தன்னை தெரியாத போது வருத்தத்துல இருப்பாங்களோ அப்படியெல்லாம் இருந்து தன்னை பற்றி தான் தெரிந்து கொண்டு உயர்ந்த நிலையை அவங்க அடையிறாங்க. ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ், சீதையை பத்தி நாம நேத்து தெரிஞ்சிட்டு இருந்தோம். அதுவும் யார் சொல்றாங்க? சீதா தேவியே நமக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ராமாயணம் அப்படிங்கிறது எவ்வளவு மாத்தி எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு, இது ராமாயணம் மட்டும் கிடையாது, எத்தனையோ புத்தகங்கள் இப்படி மாத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா? சோ அப்ப கேக்குறாரு ஆனந்த கருணேஷ், நீங்க வந்துட்டு அக்னி பரீட்சை அப்படிங்கிறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டீங்க. உங்களுடைய வனவாசம் முடிஞ்சு நீங்க அயோத்திக்கு வரும்போது என்னதான் நடந்தது? அங்க ஒரு சலவைக்காரர் வந்துட்டு உங்களை கேள்வி கேட்கிறாரு இல்லையா, அவங்களுடைய கற்புக்கு என்ன ஆதாரம், ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் உங்க மேல பழி போடுறாங்க இல்லையா? இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடந்ததே, அப்ப உண்மையிலேயே அங்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப சீதாதேவி சொல்றாங்க, இது எல்லாமே தவறான கதை. யாராவது வந்துட்டு திரும்ப நம்ம கிட்ட சொன்னா கூட இது தவறு, இது தப்பு அப்படின்னு நம்ம தைரியமா சொல்லணும். ராவணனை வென்று நாங்க இருவரும் பார்த்துக்கிட்டோமோ அப்பயே நாங்க உயர்ந்த ஸ்டேஜ்ல இருந்தோம். எங்களுக்குள்ள எந்த பேச்சுவார்த்தையே தேவையில்லாம இருந்தது. எங்களுடைய இதயங்கள் பேசிக்கொண்டது அப்படின்றாங்க. ராவணன் அப்படின்னா ஒரு சிறந்த அரசன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்பிக்கை. அவ்வளவு நல்ல ஞானம் உடையவன். அங்க இருக்கிற மக்கள் வந்துட்டு நல்லா இருந்தாங்க. இது வந்துட்டு ராவணனுடைய அரண்மனை. ராமர் வந்துட்டு அந்த போருக்கு அப்புறம் அது அழியாம இருக்கிறதுக்காக அதனுடைய வடிவம் கடலுக்குள்ள பாதுகாத்து வச்சிருக்காங்க. ராவணன் நல்லவன், யாரோ இந்த பெண் தப்பு செய்திருக்கிறதாலதான் அந்த பெண்ணை தூக்கிட்டு போய் அங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்களே தவிர, இங்க நீங்க சொல்ற மாதிரியோ நீங்க இப்போ உபயோகப்படுத்துற மாதிரியோ அங்க எதுவுமே சொல்லப்படல. மொத்தத்துல இது அயோத்தியில நடந்தது கிடையாது. என்ன ராவணன் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா ராமர் என்னை தேடிட்டு வந்தார்.
அப்ப ராவணன் நல்ல அரசன்றதாலையும் இந்த பெண் வந்துட்டு தவறானவங்க அப்படின்னு சொன்னதாலையும் ராமருக்கு அது கஷ்டமா இருந்ததாம் தேடுறதுக்கு. ஏன்னா அவருக்கு நல்ல பேரு. அப்படி இருக்கும்போது இவங்க எங்கதான் வச்சு எங்க போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாராம் அப்ப ராமர் வந்துட்டு. அப்படி வந்ததுதான் இந்த வார்த்தையே தவிர மத்தபடி என்னுடைய கற்புக்கு ஆதாரம் வேண்டும் சொல்லிட்டோ ஒரு சலவைக்காரர் வந்து சொன்னாருன்னு சொல்லிட்டோ நடந்தது கிடையாது இது. அப்படின்னா அயோத்திக்கு திரும்பி போகும்போது என்ன நடந்தது? அயோத்திக்கு நாங்க ரெண்டு பேருமே திரும்பி போகும்போது ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தோம். அவங்க வந்துட்டு உயர்ந்த நிலை, தன்னை பத்தி அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த தனிமை, அந்த ஒரு வருஷம் அவங்க வந்துட்டு இருக்கும்போது, பிரிஞ்சு இருக்கும்போது தனக்குள்ள அவங்க பயணம் செய்தாங்க. கீழ் சக்கரங்கள் மூணுமே ஆக்டிவேஷன் செஞ்சுக்கிட்டாங்க. அந்த சக்கராவுக்கு எங்களை நாங்க சமர்ப்பணம் பண்ணிக்கிட்டோம். எப்ப நமக்கு நாம சமர்ப்பணம் பண்ணிக்கிறோமோ அப்ப நம்மளுடைய உண்மையான நிலையை அறிந்து கொள்ள முடியும். இதத்தான் நமக்கு இந்த ராமாயணம் சொல்லுது. உங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா உங்களுடைய வலிமை உங்களுக்கு தெரியும். எப்போ ராமர் அவருடைய அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாரோ அப்போ அவருடைய வலிமை தெரிஞ்சது, ராவணனை வெல்ல முடிஞ்சது அவரால. நாங்க அயோத்திக்கு திரும்பும்போது ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தோம். ஆனா எனக்கு வந்துட்டு எப்பயுமே காடுன்னா ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி நான் வந்துட்டு காட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பேன். என் கூட ராமர் கூட அப்பப்ப வருவாரு. அப்படி வரும்போது என் கூட சந்தோஷமா இருப்பாரு. திரும்ப வரும்போது இங்க ராஜாங்கத்துல பார்க்கும்போது ராஜ்யத்துல என்னெல்லாம் வேலை செய்யணுமோ தன்னுடைய தம்பிகள் கூட சேர்ந்து அந்த வேலைகளையும் செய்தாங்க. எங்களுடைய கடைசி இறுதி வரை நாங்க இருவரும் சந்தோஷமாக இருந்தோம். என்னுடைய மகன்கள் லவா குசா இவங்க இருவரையும் கூட நானு பூமி தாயோட வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக அவங்கள கூட நான் வந்துட்டு அதிகமா காட்டுக்கு கூட்டிட்டு போனேன். அவங்கள அங்க இருக்கிற முனிவர்கள் கிட்ட பாடம் கத்துக்க வச்சேன். இயற்கையோட சேர்ந்து இருந்தாங்க. நாம இயற்கையோட இணைந்து இருக்கும் போது நம்மளுடைய உண்மையான நிலையை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அப்படின்னா அவர் ராஜ்யத்துல இருப்பாரு, நான் காட்டுல இருந்ததால அதை என்ன பண்ணிட்டாங்க, பின்னாடி வந்தவங்க வந்துட்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு எழுதிட்டாங்க. அது அந்த ஆணாதிக்கத்தால வந்த நிகழ்வுகள், எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படி நிறைய பெண்கள் வந்துட்டு மாத்தி எழுதப்பட்டிருக்காங்க. இப்படி எல்லா கதைகளும் மாத்தப்பட்டதால புராணங்கள் மாத்தியாச்சு, அங்க இருக்கிற கதைகள் எல்லாமே மாத்தியாச்சு. அப்படி இருக்கும்போது பின்னாடி வர்றவங்களுக்கு வந்துட்டு அந்த புத்தகம் தானே சாட்சி, புத்தகத்துல இருக்கிறது தானே அவங்க படிக்கிறாங்க. இது எப்ப நடந்துட்டு இருக்கு? 6500 வருஷங்களா நடந்துட்டு இருக்கு.
அப்ப நாம நம்ம அப்பா அம்மாவையோ இல்ல நம்ம பாட்டி தாத்தாவையோ குறை சொல்ல தேவையில்லை. ஏன்னா அவங்க கேட்டது கூட இதே கதைகள் தான். அதனாலதான் அவங்க நமக்கு அப்படியே சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்துட்டு தெய்வ நிலைய கூட வந்துட்டு சந்தேகிக்கிற அளவுக்கு இருக்கும். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே கடவுளை திட்ட ஆரம்பிச்சிடுறது. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்கள திட்ட ஆரம்பிச்சிடுறது. அவருக்கு வேற வேலையே இல்லைல்ல, நம்மள மட்டும்தான் அவர் பார்த்துட்டு இருக்காரு. உனக்கு என்ன வேணும், உனக்கு இந்த கஷ்டத்தை நான் கொடுக்குறேன், அந்த கஷ்டத்தை கொடுக்குறேன். தெய்வங்கள் கூட சாதாரணமாயிடுச்சு அவங்களுக்கு. கோயில்கள் எல்லாம் இடிச்சுட்டாங்க. எப்போ இந்த ஸ்ரீ சக்தி அப்படிங்கிறது இந்த பூமியில குறைய ஆரம்பிச்சதோ அப்ப ஒட்டு மொத்தமான மனித குலம் பாதிக்கப்பட்டுச்சு. ஒரு மனிதனுக்குள்ள பெண்மையின் குணமும் இருக்கு, ஆண்மையின் குணமும் இருக்கு. இங்க ஒரு குணம் அடிபட்டாலும் இன்னொரு குணமும் அடிபடுது. ஒட்டுமொத்த மனித குலத்திலயுமே வந்து ஒற்றுமையான உணர்வு அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டுச்சு. சோ அதுக்கப்புறம் வந்த ஜென்ரேஷன் கூட எப்படி ஆச்சு, அது போலவே வளர ஆரம்பிச்சது. ஆழமான அன்பு, சந்தோஷம், இதுதான் ஸ்ரீ தத்துவம். இது மறைந்து போச்சு. புருஷ தத்துவம் அதிகமாச்சு. ரெண்டுமே பாதிக்கப்பட்டது. இதை சரி செய்யணும்ன்றதுக்காக எவ்வளவோ பேர் இந்த பூமிக்கு வந்தாங்க. திரும்ப அவங்க வந்தவங்க அதை எழுதுனாங்க. எழுத்துக்களா புத்தகங்களா அவங்க கூட எழுதி இருக்காங்க, மறைச்சு வச்சிருக்காங்க. சரியான நேரம் வரும்போது அந்த புத்தகங்கள் வெளியே வரும். வால்மீகி மகரிஷி ஆசிரமத்துல நீங்க இருந்ததா சொல்லப்பட்டது, அதுவாவது உண்மையா அப்படின்னு கேட்கிறார் ஆனந்த் கருணேஷ். அது கூட பொய், நான் இல்ல, நான் வால்மீகி மகரிஷியோட ஆசிரமத்துல நான் தங்கல, அப்படி என்னுடைய குழந்தைகளை கூட்டிட்டு நான் காட்டுல இருந்தனே தவிர நான் அங்க இல்ல. வால்மீகி மகரிஷி ராமாயணத்தோட இன்னொரு புத்தகத்தையும் எழுதியிருக்காரு, யோகவா சிஸ்டம். இந்த புத்தகம் இன்னமும் அதனுடைய நம்பிக்கை தன்மை இழக்காம அப்படியே இருக்கு. ராமர் கேள்வி கேட்க கேட்க வசிஷ்ட மகரிஷி வந்துட்டு பதில்கள் சொல்வார். அவங்களுக்கு இடையில நடந்த உரையாடல் தான் இந்த யோகவா சிஸ்டம் அப்படிங்கிறது. அப்ப ஆனந்த் கருணேஷ் சொல்றாங்க, ரெண்டு புத்தகங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒண்ணு வந்துட்டு யோகவா சிஸ்டம், இன்னும் ஒண்ணு வந்துட்டு அஷ்டாவக்ர கீதை. சீதையுடைய அப்பா ஜனக மகாராஜாவுக்கு வந்துட்டு அஷ்டாவக்ரர் அப்படிங்கிற மாபெரும் ஞானி சொல்ற பதில்கள், அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த உரையாடல். ஜனக மகாராஜா கூட வந்துட்டு எப்படிப்பட்டவர்னா ஒரு உயர்ந்த ஞானி மாஸ்டர். தந்தை கிட்ட இருந்து அவ்வளவு கத்துக்கிறாங்க அவங்க வந்துட்டு. அதோட இயற்கையில அதிகமா கத்துக்கிட்டாங்களாம். அதுக்காக தான் ராமர் வனவாசம் போகும்போது நானும் வரேன் அப்படின்றாங்க ஈஸியா. காட்டுல 14 வருஷம் எவ்வளவு கஷ்டம் இல்லையா, ஆனாலும் நானும் வரேன் அப்படின்னு ஒரு பெண் சொல்றாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அதன் மேல ஈடுபாடு இருந்தா ஒரு பெண் போக முடியும். சோ அவங்க அவ்வளோ இஷ்டப்பட்டாங்க அதை. அதனாலேயே சீதா தேவி கூட மிகுந்த ஞானத்தோட இருந்தாங்க. இந்த ரெண்டு புத்தகங்கள் ரொம்ப முக்கியம் மாஸ்டர்ஸ். இன்னை வரைக்கும் நம்ம படிக்கலைன்னா கூட இதுக்கப்புறமாவது இதை படி. அஷ்டாவக்ரர் அப்படிங்கிறவர் வந்துட்டு வயிற்றுல இருக்கும் போதே ஞானத்தை அடைகிறார். இன்னொரு ஞானி ஜனக மகாராஜா. இவங்க ரெண்டு ஞானிகள் கிட்ட நடக்கிற உரையாடல் உயர்ந்த ஆத்ம ஞானத்துல இருக்கிறவங்க. சோ அவங்க பேசுறாங்கன்னா அந்த புத்தகத்துல எவ்வளவு இம்பார்ட்டன்டான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். சோ இந்த புத்தகங்கள் நமக்கு தமிழ்ல கூட கிடைக்குது மாஸ்டர்ஸ். சோ அப்ப சொல்றாங்க சீதாதேவி, ஆமா எனக்கு வந்துட்டு உயர்ந்த ஆத்ம ஞானத்தோடு இருக்கிற தந்தை, அன்பான கணவர், ரொம்ப பாக்கியசாலி. நாம அழகா ஒரு திட்டத்தை போட்டுட்டு இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம். இந்த பூமியை மாதிரி ஒரு அழகான இடம் வேற எதுவுமே கிடையாது. ஆனா நாம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த பூமியை தாண்டி வெளி உலக எங்கேயோ இருக்கு சொர்க்கம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த சொர்க்கத்துக்கு நான் போகணும், அந்த சொர்க்கத்துல இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பூமி ஒரு சொர்க்கம் மாஸ்டர். சீதா தேவி கூட அவங்க லைன்ல சொல்லி, எனக்கு காடு ஒரு சொர்க்கம் அப்படின்னு சொல்லி. நாம இருக்கிற இடத்த சந்தோஷமா வச்சுக்கும் போது அதுதான் சொர்க்கம். நாம இறந்ததுக்கு அப்புறமா சொர்க்கத்துக்கு போறோமா நரகத்துக்கு போறோமா அது நமக்கு தேவையில்லை. இருக்கிற இந்த வாழ்க்கைய சந்தோஷமா அனுபவிக்கணும். அந்த சந்தோஷத்தை என்னால அனுபவிக்க முடியலன்னா நான் என்ன தப்பு பண்றேன், எதை நான் எடுத்துக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவனிக்கணும் மாஸ்டர்ஸ். நம்மளுக்கு இந்த கரப்பாம்பூச்சி எல்லாம் இருக்கு இல்லைங்களா, என்னுடைய முன்னாடி இருக்கு இல்லையா, அந்த முடி மாதிரி இருக்கும். அது வந்துட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த முடிக்கு ஏதாவது தட்டுப்பட்டுச்சு அப்படின்னா, சூடா இருந்ததுன்னா இல்ல சில்லுன்னு இருந்தது அப்படின்னா தன்னுடைய பாதையை அது மாத்தி அதுக்கு முன்னெச்சரிக்கையான மணி அது வந்துட்டு. அது போலதான் நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய நண்பர்கள், நம்ம கூட வேலை செய்யறவங்க, நம்ம குடும்ப உறுப்பினர்கள், நம்மளை சுத்தி நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த கரப்பாம்பூச்சிக்கு முன்னாடி இருக்கு இல்லையா அந்த முடிய மாதிரி நமக்கு இவங்க எல்லாருமே. சோ இவங்க என்ன கத்து கொடுக்குறாங்க, நீ உன்னை செக் பண்ணிக்கோ அப்படிங்கிற பாடத்தை கத்து கொடுக்குறாங்க. நான் இந்த ராமாயணத்துக்காக தேர்ந்தெடுக்கும் போது நான் வெறும் ராமருக்காக மட்டுமே நான் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, ஒட்டுமொத்த மனித குலத்தின் தேர்வு தான் சீதை. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பிறவியில இருக்கிறவங்க கூட அப்படின்னா சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழறாங்க. ஒரு மனிதன் பிறந்தா எப்படியெல்லாம் கஷ்டப்படுவாங்களோ, எப்படியெல்லாம் தன்னை தெரியாத போது வருத்தத்துல இருப்பாங்களோ, அப்படியெல்லாம் இருந்து தன்னை பற்றி தான் தெரிந்து கொண்டு உயர்ந்த நிலையை அவங்க அடையிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுறதுக்காக தான் நமக்கு ராமாயணம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டது. சோ ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்படி அந்த அசோகவனத்துல இருக்கும்போது சுத்தி அரக்கர்கள் இருக்காங்க, ஆனாலும் தனக்குள்ள தான் இருந்தாங்க, தனிமையின் ஆழத்தை புரிந்து கொள்வதற்காக. சோ நமக்கு வர்ற கஷ்டங்கள் கூட நம்மளை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறது ஏதோ ஒரு அனுபவத்திற்காகத்தான் அந்த கஷ்டம் வருது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இந்த அக்ரிமெண்ட்ல அவங்க அப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் போட்டுட்டு இந்த பூமிக்கு நாம வந்திருக்கிறோம். அப்ப உங்களுடைய சக்ராஸ் ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேஷன் ஆகும். இதைத்தான் நமக்கு ராமாயணம் சொல்லி கொடுக்குது. உங்களுடைய இதயம் ஸ்ரீ தத்துவம், உங்களுடைய மூளை புருஷ தத்துவம். அப்படி இதயம் என்ன வேலை செய்யுது நமக்கு? ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கும், எல்லாரையும் சேர்த்து வச்சுக்கும். ஏன்னா அங்க இருக்கிறது அன்பு, ஒரு நல்ல வலிமையை கொடுக்கும், எல்லாத்தையும் ஒன்றிணைக்கக்கூடியது. மூளை என்ன பண்ணும் தெரியுங்களா மாஸ்டர்ஸ்? எல்லாத்துக்குமே ஒரு அடையாளத்தை கொடுக்கும், எல்லாத்தையுமே பிரிக்குது. ஆனா கிரியேஷன் கூட அங்கதான் நடக்கும். அது புருஷ தத்துவம். Thank you, thank you.